Thug life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில பெயரை வைத்திருக்க kamalhassanுடைய திரைப்படத்தை பத்தி நீங்க என்ன உங்களுடைய கருத்து?
தமிழ் தாண்டி இவர் தமிழ்ல இல்லாத பொருளே கிடையாது. தமிழ்லே பேரை வச்சிருந்தா நல்லா இருக்கும். kamalhassan, நடிகர் kamalhassan சொல்லலை, நீதிமன்றம் அதை போல சொல்வதே தவறு. அவங்க தீர்ப்பு சொன்னதே தவறு. எப்படின்னா,
எப்படின்னா சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து சமஸ்கிருத மொழி தான் வந்து உலகத்திலேயே சிறந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
சமஸ்கிருதம் அமித்ஷா சொல்வது அதுக்குன்னு இப்ப நம்ம அதுக்கு ஒரு இனம் இருக்கா, அதுக்கு ஒரு நாடு இருக்கா, எங்க இருக்கு? அவர் அமித்ஷாவை சொல்ல சொல்லுங்க.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் தமிழர் நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் சுபா இளவரசன் ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம். இன்னைக்கு வந்து என்ன, பல போராட்டங்கள், பல போராளியாக நீங்க திகழ்ந்தவர், தமிழ் மேல் வந்து பற்று கொண்டவர். எனக்கு தமிழகத்துல பரபரப்பா பேசக்கூடிய சமீபம் மேற்று என்னன்னா, kamalhassanுடைய தக் லைஃப் என்ற திரைப்படத்தில karnatakaல வந்து திரைப்படம் அந்த திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போராடிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ரொம்ப கன்னட வெறியோட செயல்படுறதை நான் முதல்ல கண்டிக்கிறேன். நான் தமிழ் மக்கள் சார்பாக வந்து அதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். எப்படின்னா, உண்மையிலேயே வந்து தமிழில இருந்து தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பிறந்ததுங்கிறது kamalhassan, நடிகர் kamalhassan சொல்லலை, நான் சொல்லலை, உலக மொழியியல் வல்லுநர் சொல்றாங்க. மூத்த மொழி தமிழ் மொழி, மூத்த இனம் தமிழ் இனம் அப்படிங்கிறது இது karnatakaல அந்த கன்னட அறிஞர்களுக்கு தெரியும். உலக மொழியியல் வல்லுநர் சொல்றதுதான் உலக நாயகன் kamalhassan சொன்னது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதை போய் ஒரு அரசியலா வந்து அவங்க எடுத்துக்கிட்டு கண்டிக்கிறதோ, இது karnatakaத்துக்கு ஒரு அவமானம். எப்படின்னா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த அவங்க பேசுற மொழியிலே பார்த்தீங்கன்னா பாதி மொழி வந்து தமிழில் வரும். சமஸ்கிருதத்தை எடுத்தாச்சுன்னா அது எல்லாமே வந்து தமிழ் தான். இப்போ மொழியியல் வல்லுநர் என்ன சொல்றாங்கன்னா, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது கொடுந்தமிழ்நாடு அப்படின்னு தான் இருந்திருக்குது வரலாற்றுல. செந்தமிழ்நாடு இப்போ இருக்கிறது தான்.
இது ஊரறிஞ்ச, இது உலகறிஞ்ச உண்மை. இதை போய் அவங்க வந்து அரசியலாக்குறது, இதுல வந்து kamalhassanோட வந்து எவ்வளவு kamalhassan வந்து உலக நாயகன், அவர் உலகமே பார்த்து ஒரு கலைஞரை அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில kamalhassanுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, ஒரு மூத்த நடிகர். இதை போய் அவங்க வந்து இதை அவர் சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக karnataka முதலமைச்சருக்கு எங்கே போச்சுன்னே தெரியல. அவரு வகிக்கிற பதவிக்கு இத்தகைய போக்கு அது அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் தான் இது.
இல்ல, முதலமைச்சர் சொல்றதோட அந்த karnataka மக்கள் எதிர்பார்ப்பதோட அந்த நீதிமன்றம் என்னன்னா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றம் அதை போல சொல்வதே தவறு. அவங்க தீர்ப்பு சொன்னதே தவறு. எப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த அடிப்படையில எந்த ஆதாரங்களை வந்து kamalhassanஐ கேள்வி கேட்டிருக்கிறாங்க, நீ என்ன மொழியியல் அறிஞரா அப்படின்னு. ஏற்கனவே வந்திருக்க, வெளியிட்டிருக்காங்களே, புத்தகமா வெளியிட்டிருக்க, உலக மொழியியல் வல்லுநர்னு சொல்லி உலக மொழியியல் ஆய்வாளர்கள் இதை பற்றி வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு மொழியினுடைய இலக்கணம், அது செம்மொழி தகுதி இருக்குதா அப்படிங்கிற அடிப்படையில அப்ப தமிழ் மொழி செம்மொழின்னு தகுதி இருக்குது அப்படிங்கிறத வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ் மொழியிலேருந்து 48 மொழிகள்ல கிளை எல்லாம் இருக்குது, உருவாகி இருக்குது. மூத்த மொழிங்கிறத அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது karnataka கோர்ட்டு எந்த அடிப்படையில எந்த சட்டத்துல, இந்திய அரசு சட்டத்திலையும் சொல்ல இல்லையே, அவங்க எந்த அடிப்படையில அதை சொல்றாங்கிறது இல்லை. இதை மன்னிப்பு கேட்குன்னு சொல்றதே அதை வன்மையா கண்டிக்கக்கூடியது.
சரி, இல்லைன்னா இதுல இன்னொரு விஷயம் என்ன, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இவருக்கு ஆதரவா வந்து கமலுக்கு வந்து ஆதரவா வந்து சொல்லியிருக்காங்க. திருமாவளவனா இருந்தாலும் சரி, மற்ற வேல்முருகனா இருந்தாலும் சரி, அதுக்கு அடுத்தது வந்து வெளியில இருந்து பார்த்தோம்னா seeman போன்றவர்களாம் வந்து அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, கருணாஸ்ல இருந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. அவர் ஏன் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அதே வேளையில வந்து தமிழக முதலமைச்சர் மௌனம் காப்பது, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரு தான் அதை வந்து முதன்மையா எடுத்து வன்மையா கண்டிச்சிருக்கணும். இந்த இடத்துல
ஏன்னா இரு மாநில பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு மௌனம் காக்குறாரு எப்படி?
தமிழ்நாட்டு மக்கள் தான், தமிழக மக்களுக்கு தான் இவர் முதலமைச்சர். இவர் தான் மூத்த தமிழினத்துக்கு வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்துக்கிட்டு அவர் karnataka வந்து இதை kamalhassanுக்கு வந்து கண்டிக்கிறதும் மன்னிப்பு கேட்க சொல்றதோ முதல்ல இவர் தலைமையிலே வந்து அதை கண்டிச்சிருக்கணும். இது அதுக்கான ஒரு இடம் கொடுத்துருக்க கூடாது.
முற்றுப்புள்ளி ஆரம்பத்திலே வச்சிருக்கணும்ன்றீங்க.
முற்றுப்புள்ளி ஆரம்பிச்சிலே வச்சிருக்கணும். இனிமே காலம் இருக்கு, உடனடியாக அதை செய்யணுங்கிறதான். ஏன்னா செய்யலைன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து karnatakaக்காரங்களுக்கு தொடர்ந்து காவேரி பிரச்சனையிலிருந்து தொடர்ந்து இழிவுபடுத்திக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை அவங்க மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பையவே அவங்க மதிக்கிறது இல்லை.
இதுக்கு இடையில வந்து பாஜகனுடைய முன்னாள் தலைவரும் பாண்டிச்சேரியுடைய ஆளுநருமான tamilisai soundarajan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மன்னிப்பு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, மன்னிப்பு கேட்க வேண்டியதானே அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
தவறு செய்துதானே மன்னிப்பு கேட்க முடியும். அவங்களுக்கு வந்து இதை அவங்க எந்த அடிப்படையில தமிழிசைக்கு மகளா இருந்துகிட்டு அப்படி சொல்றது அது ஏற்கத்தக்கதில்லை. அவங்களுக்கே தெரியும் தமிழ் மொழியில இருந்தா எத்தனை மொழி உருவாகி இருக்கு
குமரி ஆனந்தனுடைய மகளா இருந்து
இதை சொல்வது எந்த தகுதியில சொல்றாங்க அப்படி இந்த பதவி தக்க வச்சுக்கிறதுக்காகவே என்னவோ தெரியல, அது வந்து ஏற்கத்தக்கதில்லை. ஏன்னா தமிழிசைக்கு தெரியும் தமிழ் மொழியில இருந்து தான் இந்த மொழியெல்லாம் பிரிஞ்சு கொடுந்தமிழ் நாடுகள்னு வரலாறு சொல்லுதே. நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள், சங்க இலக்கியங்கள்.
எனக்கு இதுல என்ன இடையில ஒரு டவுட்னா, சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து சமஸ்கிருத மொழி தான் வந்து உலகத்திலேயே சிறந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்தியாவில வந்து முதன்மையான மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காத இவங்க வந்து இன்னைக்கு வந்து தமிழுக்கு எதிராக வந்து பேசுவதற்கான என்ன நியாயம் இருக்கு?
சமஸ்கிருதம் அமித்ஷா சொல்வது அதுக்குன்னு இப்ப நம்ம அதுக்கு ஒரு இனம் இருக்கா, அதுக்கு ஒரு நாடு இருக்கா, எங்க இருக்கு? அவர் அமித்ஷாவை சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாடு, தமிழ் செம்மொழி, தமிழன் இப்போ நம்ம தமிழ்நாடு செந்தமிழ் நாடு இருக்கு, கொடுந்தமிழ் நாடுகள் அப்படின்னு இருக்கு. அப்ப மொழியில் வல்லுநர்கள் சொல்லி அறிவிச்சு முறையா நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கையில வந்து இன்னைக்கு உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறது வந்து அதுக்கான ஆதாரங்களை சொல்லியிருக்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் அப்படி ஒன்றும் சொல்லலையே. இன்னைக்கு அதுக்குன்னு ஒரு நாடு இல்லையே, ஒரு தேசம் இல்லையே, ஒரு இனம் இல்லையே. அது இப்ப எத்தனை எங்க இருக்குது? நம்ம உலகத்துல வந்து 42 நாடுகள்ல வந்து நம்ம மொழி கலந்துருக்குது. உலகம் முழுவதும் தமிழ் இனம் கலந்துருக்குது. இன்னைக்கு உலக மக்கள் மத்தியில 12 கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க. இந்த இதுவே வந்து இப்ப நீங்க தென்னிந்தியா அப்படின்னு சொன்னாலே இங்க எல்லாமே வந்து இந்த செம்மொழியிலேருந்து பிரிஞ்சதுதான். அவருக்கு எந்த அடிப்படையில எந்த ஆதாரத்தை வச்சு ஒரு இந்திய உள்துறை அமைச்சர் அப்படி பேசக்கூடாது. மக்கள் மத்தியில ஒரு தவறுதலான ஒரு கருத்தை வந்து சமஸ்கிருதத்தை வந்து சொல்றது என்பது அவங்க அந்த உயர் சாதி, அதாவது பிராமணருக்கு சொந்தமான ஒரு மொழி அடிப்படையில அவர் சொல்றார். அது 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 சரியானதல்ல. அவர் சொல்வது சரியானதல்ல.
சரி, seeman போன்றவர் உங்களை போன்றவர்களாம் சான்றோர் சொன்ன கருத்தை தான் வந்து கமல் வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்க ஆணித்தரமா பேசியிருக்கீங்க.
ஆதாரம் இல்ல.
Thug Life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில பெயரை வைத்திருக்க kamalhassan உடைய திரைப்படத்தை பத்தி நீங்க என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
தக் லைஃப் அப்படிங்கிறது வந்து உலக நாயகன் தமிழுக்காக தமிழில இருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு சொல்லக்கூடிய நம்ம கலைஞர், சிறந்த கலைஞர், அவர் ஆங்கிலத்துல வந்து வச்சிருக்கிறது என்பது சரியானதில்லை.
தக் லைஃப்.
அது பேரு இப்ப ஆங்கிலத்துல வச்சா பேரு, அந்த பேரு வந்து உலகம் முழுவதும் அதுக்கான ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சிருக்காரு போல. அது தமிழ் தாண்டி இவர் தமிழ்ல இல்லாத பொருளே கிடையாது. தமிழ்லே பேரை வச்சிருந்தா நல்லா இருக்கும். இனி வரும் காலத்துல அவர் அதை போல செய்யறது நல்லது. ஏன்னா இப்ப தமிழ்ல வந்து நம்ம தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு சொல்லக்கூடிய உரிமை உள்ளவர் ஏன் ஆங்கிலத்துல பேர் வச்சுக்கிட்டு அப்படி என்ன இவர் பார்க்காத எதுவுமே புதுசா வருமானத்தை ஒண்ணும் பார்க்க போறது இல்லையே, ஏன் அந்த மாதிரி வைக்கணும்? அது அவருக்கு மனசுல அதெல்லாம் வந்து இன்னும் தமிழ் இவருக்கு அடையாளம் முகவரியே தமிழ் தானே. கலைஞர் kamalhassanுக்கு நடிகருக்கு இவருக்கு அடையாளமே முகவரியே தந்ததே தமிழினம் தானே. இவர் ஏன் அதுல ஆங்கிலமா இவருக்கு அடையாளம் கொடுத்தது, முகவரி கொடுத்தது? இன்னைக்கு அதை வந்து அவர் தான் அவர் தவறு, இதுதான் அவர் தவறு, இந்த பேர் வச்சதுதான் தவறு, அதுதான் அவர் உணரணும்.
இல்ல, பொதுவா வந்து இந்த மணிரத்னம் படம், இந்த மும்பை படம் எடுத்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அப்ப உங்களுக்கு தெரியும், இஸ்லாமியர்களை வந்து தீவிரவாதியா வந்து காட்டுற, சித்தரிச்சு காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல வந்து வெடிகுண்டு வீசிய சம்பவம்லாம் நடந்திருக்கு. மணிரத்னம் படம் என்பதால ஒரு ப்ரமோஷனுக்காக வந்து மொழியை அரசியல் ஆக்குறாங்களா அப்படின்னு ஒரு அச்சம் இருக்குல்ல. தமிழ் மொழி அந்த படம் ப்ரமோஷனுக்காக வந்து அரசியலாக்கப்படுகிறதா?
அரசியலாக்கப்படுகிறது. அந்த அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை வந்து கருத்துக்களை ஆழமா வெளிப்படுத்துறாங்க. இப்போ முஸ்லிம்களை வந்து அவங்கள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம், இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற முஸ்லீம்கள்லாம் அவங்க வந்து அவங்கவுங்க இப்போ karnatakaத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீமாக இருக்கட்டும், தெலுங்கு தேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீமாக இருக்கட்டும், அவங்க வந்து மொழியால் அவங்கவுங்க இனத்தை சார்ந்தவங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம்கள் வந்து மொழியால் தமிழர்கள், மதத்தால் முஸ்லீம்கள் ஒழிய அவங்க இனம் தமிழ் இனம், தமிழ் இனத்தை சார்ந்தவங்க தான். அதுல வந்து உங்களுக்கு உலகம் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கேரளாவில் இருக்கிறாங்க, இப்ப அவங்க வந்து முஸ்லீமு, அவங்க மலையாளி முஸ்லீம், அவங்க முகவரியே மலையாளின்னு தான் வரும். karnatakaத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் கன்னட முஸ்லீம் தான் வரும். தெலுங்கு தேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் முஸ்லீம் அவங்க இனத்தால் தெலுங்கர்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம் வந்து இனத்தால் அவங்க வந்து தமிழர்கள். இப்படிதான் வரும் உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் அது அடையாளம், முகவரி. அவங்க மதத்தால் முஸ்லீமா இருக்கலாம், ஆனா இனத்தால் தமிழர்கள், தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள். அதான் வரலாற்று உண்மை. அப்ப இந்த நிலையில இருந்து இங்க மொழியை வந்து ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு தாய் மக்களை சாதி ரீதியா மத ரீதியா பிரிச்சுட்டா நீங்க இங்க இருக்கிற கனிம வளங்களை கொள்ளையடிக்கலாம், இங்க இருக்கிற உழைப்பை சுரண்டலாம். இதுதான் ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் செஞ்சது. இப்ப பன்னாட்டு கம்பெனியினுடைய ஏவல் அரசியல் ஆதாயத்துக்காக இப்படி கொண்டு வந்து மக்களை பிளவுபடுத்துற ஒரு யுக்தி தான். இந்த உண்மை யாருக்கும் தெரியாது. ஏன்னா நீங்க ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு தாய் மக்களை நீங்க மொழியால், தமிழ் மொழியால், தமிழ் இனத்தால், தமிழ் பண்பாட்டால், தமிழ் கலாச்சாரத்தால் நீங்க ஒன்றிணைச்சீங்கன்னா நீங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல ஜெயிச்சோம் இல்லையா, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல ஜெயிச்சோம் இல்லையா? இப்ப அதே போல அந்த மக்களுடைய உளவியல் ரீதியை அதை பிளவுபடுத்துறது. இப்ப வந்து நீங்க வந்து இந்து, நான் முஸ்லீமு, கிறிஸ்டியனு அப்படின்னு பிரிக்கிறது. அப்ப இந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்தவர்களா இருந்தாலும் தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள் அவங்க.
அவர்கள் எல்லாமே தமிழ் இனத்தை சார்ந்தவங்க. உலகம் முழுவதும் அவங்க மத கோட்பாடுல கொண்டாடலாம், போகலாம். ஆனா அவங்க மொழியால் இனத்தால் அவங்க வந்து தமிழ் இனத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு முகவரி தமிழ் தான்.
கடைசியா வந்து என்னன்னா, உங்களுக்கு தெரியும், திமுக வந்து kamalhassanுக்கு வந்து மேல் சபை உறுப்பினராக வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு கலைஞனுக்கு, பழம்பெரும் கலைஞனுக்கு அது பாராட்டு. அவருக்கு வந்து உண்மையிலே இந்த முடிவு வந்து சரியானது. அவருக்கு ஒரு அங்கீகாரம். இது நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க.
மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
அவருக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா வந்து உங்களுக்கு kamalhassanங்கிறது வந்து சாதாரண ஒரு இல்லை, நல்ல ஒரு நடிகர், சிறந்த நடிகர். நான்லாம் சின்ன வயசுலேயே வந்து ஒரு மனிதன் நல்ல குறையில்லாத மனிதனே கிடையாது. குறையில்லா மனிதன் இவ்வுலகிலே கிடையாது. அவங்க நல்ல அம்சத்தை நம்ம பார்க்கணும். ஒரு மனிதன்ட்ட நல்ல அம்சம் என்ன இருக்குங்கிறத பார்க்கணும். இப்போ அந்த அடிப்படையில ஒரு மனிதன்ட்ட வந்து நாம அவரு ஒரு கலைஞரா இருந்து ஒரு அமைப்பை உருவாக்கி ஒரு ஒரு கொள்கை கோட்பாடுக்கு வந்து அவரு கலைஞரோட ஒரு நட்பை ஏற்படுத்திக்கிட்டு, அவர் கலைஞருக்கு கலைஞரோட இருந்து ஒரு நட்பு ஏற்பட்டு அந்த ஒரு உடன்படிக்கையில அவருக்கு உழைப்புல அவருக்கு இன்னைக்கு ஒரு ஒரு பதவியை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது அவரு கொள்கை ரீதியா முடிவெடுத்து அதை ஏத்துக்கிட்டார். அப்ப அதை போய் அவரு உழைப்புக்கு கிடைச்சது. இப்ப அதை வந்து இவ எல்லாமே மற்றவங்க வாங்கினவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவர் வாங்கி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் விமர்சனம் பண்றாங்க. ஒரு பதவி ஒரு ஒரு செயல்படுத்தும் போதுதான் ஒரு விமர்சனங்கள் வரும். இப்போ அவர் என்ன செய்ய போறாரு, இப்ப இவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது, யார் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது வரலாறு சொல்லும். நல்லதை சொல்லும், வந்து கெட்டது துரோகத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிரும். என் தமிழ் இனத்துக்காக யார் நல்லது செய்யறாங்களோ, ஒரு சிறு துரும்பும் பல்லுக்குத்த உதவும், சிறு துளி தான் பெருநதி அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதனால நீங்க எல்லாமே எடுத்த உடனே எல்லாமே தமிழ் இனத்துக்காக, மொழி விடுதலைக்காக, இன விடுதலைக்காக எல்லாமே முழுமையா வருவாங்க அப்படிங்கிறது நம்ம அது அவங்க நிலையிலிருந்து பதிவு ஆகிறது. இப்ப பிரபாகரன் அவருடைய குடும்பத்தோட, தன்னுடைய மனைவி மக்களோட, மகள் பிள்ளைங்களோட முழுமையா ஈழத்துக்கு தியாகம் பண்ணாரு.
ஆமா,
அது வரலாறு முதலில் இடத்துல இருக்குது.
கண்டிப்பா.
12 கோடி தமிழ் மக்கள்ல பிரபாகரன் முதல் இடத்துல இருக்காரு. இப்ப நம்ம தமிழரசன், புலவர் கலிவெருமா, இவங்கெல்லாம் தமிழுக்காக தமிழ் மொழி சிதைக்கப்படுது, தமிழ் இனம் அழிக்கப்படுது, தமிழ்நாட்டு மக்களுடைய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு சுரண்டப்படுது, அதுக்காக அவங்க போராடி வீர மரணம் அடைஞ்சாங்க. அது அவங்க வரலாறு. இந்த பூமி இருக்குன்னு இவங்க வரலாறு அழியாது. அப்போ ஜனநாயக ரீதியா குரல் கொடுத்தாங்க. நிறைய கலைஞர்கள் மத்தியில குரல் கொடுத்தாங்க. காவிரி உரிமைக்காக போராடும் போது, ஈழப்படுகொலை.
படுகொலையை கண்டிச்சு போராடினாங்க. இப்படி kamalhassan வந்து பல்வேறு மட்டத்துல தமிழ் இனத்துக்காக உதவியா இருந்திருக்கிறாரு, போராட்ட களத்துல இருந்திருக்கிறாரு. அவர் செய்த பணிகளெல்லாம் நாம குறைச்சி மதிப்பிட முடியாது. அதனால் அதுக்காக கிடைச்ச அவருக்கு ஒரு அங்கீகாரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக சான்றோர் சொன்ன கருத்துக்களை தான் கமல் வந்து அதை வந்து பிரதிபலிப்பா பார்க்குறீங்க. நீங்க தமிழுக்காக வந்து அவர் கொடுத்ததுல எந்த தப்பும் இல்லை, அவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய
மன்னிப்பு கேட்டாலே தமிழ் இனத்துக்கு பெரிய அவமானம்.
நிச்சயம்.
kamalhassan வந்து அந்த அந்த மக்கள் மத்தியில, karnataka மத்தியில அவர் படம் வந்து ஓடலைன்னா பெரிய இழப்பு அப்படிங்கறத ஒரு இதாக கொண்டு வராங்க.
ம்.
ஏற்கனவே இதே போல ஒரு நிகழ்வு சத்யராஜ் பச்சை தமிழ சத்யராஜுக்கு அது போல ஒரு நிலை ஏற்பட்டது.
ம்.
அப்ப அதை நான் வன்மையை கண்டிச்சோம் நாங்க.
ம்.
இப்ப நீங்க எல்லாம் வந்து நாம எங்களை போல உள்ளவங்க
ம்.
ஏழைகள் செய்தி ஏட்டுகளை வராது.
ம்.
நாங்க செய்த தியாகம் என்பது இமயமலையை விட கனமானது.
ம்.
ஆனா அது வெளியில வராது.
ம்.
அது எங்கள்கிட்ட வந்து அதிகாரம், பணம் பலம், அதிகார பலம், பெரிய அளவுல கம்பெனிகள், பெரிய சாராய ஃபேக்டரி, இப்படிலாம் நிறைய இருந்ததுன்னா அப்ப நாங்க சொல்றது எடுபடும்.
ம்.
அப்ப நாங்க மக்களுக்கான ஒரு உண்மையான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கும்பொழுது அப்ப சக்திராஜ் விஷயத்துல மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சோம்.
ம்.
அவர் மன்னிப்பு கேட்டார்.
ம்.
ஏன்னா படம் முதலீடு போட்டிருக்காங்க இல்லையா, இப்ப பன்னாட்டு கம்பெனி தான் முதலீடே போடுது, பெரிய படம், அதுல போய் மன்னிப்பு கேட்கலன்னா இவருக்கு படம் ஓடாது அப்படிங்கிற.
ம். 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 ம்.
அது போல kamalhassan இறங்கி இறங்கி நெளிவு சுழியோ பேசி பார்த்திருக்காரு.
ம்.
அது அந்த அளவுக்கு போக வேண்டியதில்லை.
ம்.
தமிழக அரசு உடனே தலையிட்டு அதை உடனே வந்து அந்த மொழியியல் வல்லுநரை விட்டு உலகம் முழுவதும் இன்னைக்கு ஒரு பெரிய அமைப்பு வச்சிருக்கிறாங்க.
ம்.
மொழிகளை பற்றி ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
உலக பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்கு.
ம்.
அது மூலமா karnataka அரசுக்கு தெளிவுபடுத்தி உடனே இந்த விஷயத்தை தமிழக அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு அதை தீர்த்து வைக்கணும்.
ம். ம். ம்.
தமிழக எந்த சூழ்நிலையிலையும் kamalhassan வந்து, நடிகர் kamalhassan வந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய உணர்வு.
நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்பு தமிழக முதலமைச்சர் நிச்சயமா வந்து தலையிட்டு இதுக்கு ஒரு தீர்வு காண்பாருன்னு சொல்லிட்டு நம்புவோம். நன்றி, வணக்கம்.